அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கெத்து சீரீஸில் ரெண்டாவது வீடியோ. இதில் மொத்தம் இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த இருபது வினாக்களில் உங்களால் முடிஞ்சால் ஒரு பதினஞ்சு கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகேவா? பதினஞ்சு கொஷினுக்கு கீழே யார் யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் சரியாக படிக்கலை, TNPSC யில் ரொம்ப ஒஸ்ட்டான லெவலில் இருக்கீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. உங்களை இம்ப்ரூவ் பண்ண சான்ஸ் இருக்குது. இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பஞ்சசீல கொள்கை கையெழுத்தான ஆண்டு என்ன? பஞ்சசீல கொள்கை கையெழுத்தான ஆண்டு என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கையெழுத்தாச்சு. எந்த இரு நாடுகளுக்கு இடையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில தான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அப்போ பிரதமராக இருந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு இந்தியா சார்பில் பிரதமராக இருந்தார். சீனாவோட பிரதமர் யாரு? சு என் லாய் அப்படிங்கிறவர் தான். சு என் லாய் அப்படிங்கிறவர் பிரதமராக இருந்தார். ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின் என்ன? தமிழ்நாட்டோட மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? தமிழ்நாட்டோட மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? மேட்டூரை சொல்லலாம். ஓகேங்களா? மேட்டூரை சொல்லலாம். அடுத்தது, மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்க இருக்கு? ஆன்சர் பாருங்க, சென்னையில இருக்கு. சென்னை அடையாறுல அமைஞ்சிருக்கு. அடையாறுல அமைஞ்சிருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய தோல் தொழிற்சாலை அப்படின்னா இதுதான், சென்னையில் இருக்கிறது தான். அடுத்தது பொறுத்துக. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவிசார் குறியீடை வச்சு சொல்கிறது. தஞ்சாவூர் அப்படின்னா நமக்கு தலையாட்டி பொம்மைகள் தான் ஞாபகம் வரும். பவானி அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன, போர்வைகளை சொல்லுவாங்க, பவானி போர்வைகளை. பத்தமடை பாய சொல்லுவாங்க. மகாபலிபுரம்னா சிற்பங்கள் சிறப்பானது அப்படிங்கிறத வந்துடும். ஓகேங்களா? அஞ்சாவது கொஸ்டின் என்ன? மேற்கு தொடர்ச்சி மலையின் மிக உயர்ந்த சிகரம் எது? மேற்கு தொடர்ச்சி மலையோட மிக உயர்ந்த சிகரம் எது? ஆன்சர் என்ன? தொட்டப்பட்டான்னு சொல்லலாம். தொட்டபெட்டா சிகரம் தான் மிக உயர்ந்த சிகரம். ஸோ இப்போ இதோட உயரம் என்ன? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர். இங்கே நம்ம தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா உயர்ந்த சிகரம் எது? ஆனைமுடி சிகரம். தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆனைமுடி சிகரம் பெருசு. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க.
கிரிப்ஸ் தூதுக்குழு. கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவிற்கு வருகை தந்த ஆண்டு என்ன? கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஏன் வந்தாங்க இந்தியாவுக்கு? இரண்டாம் உலக போகிறப்ப இந்தியர்களோட ஆதரவு தேவை அப்படிங்கிறதுக்காக, ஆதரவை கோரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, சர் ஸ்டாட்ஃபோர்ட் அப்படிங்கிற சர் ஸ்டாட்ஃபோர்ட் கிரிப்ஸ் அப்படிங்கிறோடைய தலைமையில் ஒரு குழு வருது. ஓகேங்களா? அந்த குழுவோட அதை தான் கிரிப்ஸ் தூதுக்குழுன்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு முதன் முதலாக டேஷ் என்பவர் தனது இந்தியாவின் வறுமை மற்றும் பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலாக சொல்லியிருக்காரு. யாரு? ஆன்சர் என்ன? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. கீழே ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. தாதாபாய் நவ்ரோஜி ஆப்ஷன் சி சரியானது இருக்கு. ஸோ இந்தியாவோட முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லப்படுறவர் தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவோட முதுபெரும் மனிதர். அடுத்து பாருங்க, பண்டைய காலத்தில் உப்பு வணிகர்கள், அதாவது சங்க காலத்துல உப்பு வணிகர்கள்லாம் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா உமணர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. வண்டிகளில் உப்பு மூட்டைகளை ஏற்றிட்டு போய் விற்கிறவங்க பேரு உமணர்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வானிலை சிதைவு எத்தனை வகைப்படும்? வானிலை சிதைவு எத்தனை வகைப்படும்? வானிலை சிதைவு எத்தனை வகைப்படும்? மூணு வகைப்படுங்க. ஒன்று இயற்பியல் சிதைவு, இன்னொன்று வேதியியல் சிதைவு, இன்னொன்று உயிரியல் சிதைவு அப்படின்னு மூணு வகையாக பிரிப்பாங்க. உலக அளவில் மறைநீர் ஏற்றுமதியாளராக இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு? உலக அளவில் மறைநீர் ஏற்றுமதியில இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு? அஞ்சாவது இடத்துல இருக்கதா நியூ அப்டேட் சொல்லியிருக்கு. அஞ்சாவது இடத்துல இருக்கிறதா நியூ அப்டேட் மூலம் நமக்கு தெரிய வருது. ஸோ மழைநீர் ஏற்றுமதினா வேற ஒன்றும் இல்லை, விவசாயத்துக்கு நம்ம இப்போ தண்ணீரை செலவு பண்ணுவோம்ல. இப்போ அந்த விவசாய பொருளை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த பொருளை மட்டும் விற்கல, அந்த பொருளுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண அந்த தண்ணியவும் சேர்த்து விற்கிற மாதிரி தான். ஸோ அதுதான் மறைநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, குத்புதீன் ஐபக் கை கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைச்சாரு? குத்புதீன் ஐபக் தெரியும் எல்லாருக்கும். அவரே கீழே கங்கை சமவெளி. இந்த கீழே கங்கை சமவெளினா என்ன? பீகாரு, வங்காளம், இதுதான் கீழே கங்கை சமவெளின்னு சொல்லுவோம் நம்ம. இதை கைப்பற்ற பொறுப்பை பக்தியார் கில்ஜி கிட்ட கொடுக்குறாரு. இந்த பக்தியார் கில்ஜி யாரு? நலந்தா பல்கலைக்கழகத்தை இடிச்சவர் யாருன்னா பக்தியார் கில்ஜி தான். அவர் தான் இவர். உலக மக்கள் தொகை நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுது? ஜூலை பதினொன்று. ஜூலை பதினொன்று. ஸோ இந்த தினத்தை நம்ம எப்போ அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நம்ம மக்கள் தொகை ஐநூறு கோடி ஆச்சு. அதாவது உலக மக்கள் தொகை ஐநூறு கோடி ஆச்சு. இதை நம்ம வந்து கொண்டாடணுங்கிறதுக்காக ஐநா சபை என்ன பண்ணுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஜூலை பதினொன்னை நம்ம கொண்டாட சொல்லுது. அடுத்ததும் பொறுத்துக்க தான் புத்த மதம். ஸோ அவங்களுடைய கோயில் எப்படி சொல்லுவோம்? அதாவது கோயில்னா அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை நம்ம என்ன சொல்லுவோம்?
விகாரா அப்படின்னு சொல்லுவோம், விகாரைகள். சமணத்தில் என்ன சொல்லுவோம்? பசாதி அப்படின்னு சொல்லுவோம் அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை. இந்து மதத்தில் நம்ம கோவில் அப்படின்னு சொல்லுவோம். ஜூடாயிசம் வந்து என்ன சொல்லுவோம்னா சினகாக் அப்படின்னு சொல்லுவோம். ஜூடாயிசம் என்ன சொல்லுவோம்? சினகாக்னு சொல்லுவோம். முஸ்லீம் என்ன சொல்லுவாங்க? மசூதிமாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்க? சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவாலயம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினஞ்சு என்ன சொல்லுது? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவில் பதினஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, பாகுபாட்டை தடை செய்யணும். எதை சொல்லியும் பாகுபாடு காட்டக்கூடாது. இனம், மதம், மொழி எதை சொல்லியுமே பாகுபாடு த பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. அடுத்தது என்ன? பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் எது முதன்மை நிலை உற்பத்தியை சாரும்? சுரங்கத் தொழில் தான் முதன்மை நிலை உற்பத்தியில் வரும், தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்டது. அடுத்தது பாபர் ராணா சங்கா என்பவரை கன்வா போரில் தோற்கடித்தவர் தோற்கடித்தார். கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? அதாவது கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. இதில் பாபர் என்ன பண்ணுறாரு? ராணா சங்கா அப்படிங்கிற மன்னரை தோற்கடிக்கிறார். இந்த ரணசங்கா அப்படிங்கிற ஒரு எந்த நாட்டோட மன்னர்? மேவார் நாட்டோட மன்னராக இருக்கிறவர் தான் ராணா சங்கா. இதில் பாபர் ஜெயிச்சு போடுறாரு. கிர் தேசிய பூங்கா, இதில் தான் ஆசிய சிங்கள சிங்கங்களுக்கு புகழ்பெற்ற ஒரு தேசிய பூங்கா இது கிர் தேசிய பூங்கா. இந்த தேசிய பூங்கா எங்க இருக்கு? குஜராத்தில் அமைஞ்சிருக்கு. அகுதா கடற்கரை. அகுதா கடற்கரை அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னா கோவா மாநிலத்தில் இருக்குங்க. புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண்மணி யார்? புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண்மணி யாருன்னா அருந்ததி ராய் அவர்கள். அருந்ததி ராய். ஸோ எப்போ வாங்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வாங்குறாங்க. எந்த நாவலுக்காக அப்படின்னா the God of small things அப்படிங்கிறது தான். The God of small things அப்படிங்கிற நாவலுக்காக இந்த புக்கர் பரிசை வாங்குறாங்க. உறுதிமொழி பத்திரங்கள் மீதான வரி என்பது எவ்வகை வரியை சாரும்? ஆன்சர் என்ன? மறைமுக வரியை சாரும். இது முத்திரை வரி போன்றது தான் நம்ம சொல்லலாம். முத்திரை வரியெல்லாம் சொல்லுவோம்ல, அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? மறைமுக வரியில் வரும். இதோட இந்த வீடியோ முடியுது. எத்தனை கொஷின்ஸ்க்காக இங்கே கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லி விட்ருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா எங்கள் டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.